தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை தேவேந்திரகுல வேளாளர்கள் முற்றுகை போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை. விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடியில் மாரியம்மன் கோயில் உள்ளது. இது உலக புகழ்பெற்ற கோயில். இந்த கோயிலுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் லட்சக்கணக்கான இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வந்து வழிபடுகிறார்கள். இந்த இடத்தில் கோயிலை கட்டியது தேவேந்திரகுல வேளாளர்கள். அதை பிரசித்தி பெற செய்தது தேவேந்திரகுல வேளாளர்கள். இதற்கான உரிமை தேவேந்திரகுல வேளாளர்களிடம்தான் உள்ளது. அதனை சுற்றிலும் பல கடைகள் அமைத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வியாபாரம் செய்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக இந்த கோயில் யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை கூட நீதிமன்றத்தில் நடந்தது. தற்பொழுது இந்த கோயிலை சுற்றி உள்ள கடைகளை முன்னூற்றி ஐம்பது கடைகளை ஆக்கிரமிப்பு கடைகள் என்று கூறி அவற்றை அப்புறப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பன்னிரண்டு வாரங்களுக்குள் அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த கடை இந்த கோயிலை சுற்றி கடைகள் முன்னூற்றி ஐம்பது கடைகளும் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் வைத்துள்ளார்கள். இந்த கோயிலை அமைத்ததே தேவேந்திரகுல வேளாளர்கள். அதை சுற்றி உள்ள கட இடங்களில் கடைகள் வைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தருகிறது. ஆகவே இதனை கண்டித்து வருகிற செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை தேவேந்திரகுல வேளாளர்கள் முற்றுகை இடும் போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த முற்றுகை போராட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருகிற செப்டம்பர் இருபத்தி நான்கு விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.